ஹலோ மக்களே, குட் ஈவினிங். இன்று சிறப்பான நாள், அமாவாசை திதி. அதாவது இந்த வருடத்தோட கடைசி அமாவாசை திதி அண்ட் அனுமன் ஜெயந்தியும் சேர்ந்து வருது. ரொம்ப சிறப்பான நாள். இந்த நாளில் என்ன பூஜையெல்லாம் பண்ணால் கொஞ்சம் வீட்டில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். ஷார்ட்ஸ்லேயும் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. டெய்லியும் மார்னிங் ரொட்டீன், ஆஃப்டர்நூன் ரொட்டீன்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி ஈவினிங் ரொட்டீன் பார்க்கலாம். அதோட நம்ம கதையோட கன் கண்டினியூஷனுக்கு போயிடலாம். இன்றைக்கி நம்ம கதையோட conclusion சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, சொல்கிறேன். நம்ம லாஸ்ட்டாக எதில் முடித்தோம்? ரமேஷ் வந்து குருக்களை பார்க்க போகிறாங்க. அவர் ஒரு கதை சொன்னார் இல்லைங்களா. மன்னர் வந்து மன்னரோட தவத்தை ஒரு வேடன் வந்து கலைச்சிட்டான், அதனால் ஒரு கோபமாக இருக்காருன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, மன்னர் வந்து கோபமாக வந்து அந்த வேடனை வந்து சிறைப்பிடிங்க, நான் இந்த நாட்டோட மன்னன் என்னை கவனிக்காமல் அவனுக்கு என்ன அப்படி அவனோட வேலை முக்கியமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த வேடன் வந்து வேட்டையாடிட்டு இந்த வழியாக வரும்போது அவனை சிறை பிடிச்சிடுறாங்க. ஏன்னா நான் இந்த மா நாட்டை ஆள்ற மன்னன், நான் இங்கே தவம் பண்ணிகிட்ருக்கேன், அதை கூட பார்க்காம உனக்கு என்ன உன் வேலை முக்கியமாக போச்சான்னா அவர் திட்டுறாரு. அந்த வேடன் வந்து சாரி, என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து உங்களை நான் பார்க்கல, நான் என்னோடய வேலையிலேயே குறியாக இருந்துட்டேன், அதனால உங்களை கவனிக்கலை அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறான். சட்டுன்னு அந்த மன்னருக்கு வந்து தோணுது, ஓ அவன் அவன் வேலையில் க கவனமாக இருந்தனால தான் நம்மளை கவனிக்கல, அப்போ நம்ம நம்மளோட தவத்துலேயும் தானத்துலேயும் கவனமாக இருந்திருந்தால் நம்ம ஏன் அவனை கவனிச்சிருக்க போகிறோம், அப்போ நம்மளோட கவனம் செதறினால தான் நம்ம அவனை கவனிச்சிருக்கோம், அப்போ நம்ம மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு அவனோட தப்பை உணர்ந்து அவனை சிறைப்பிடிச்சதுலேருந்து விடுவிச்சு அவனுக்கு நிறையா பொற்காசு கொடுத்து அனுப்புகிறாரு. குருக்கள் வந்து இந்த கதையை சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா ரமேஷ் யோசிக்கிறாரு, நம்மளோட கவனம் சிதறினால தான் நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் அதில் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கோம், நம்ம வந்து அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க அதை பார்த்து நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி செய்யக்கூடாது. நம்மளுக்கு என்ன வருமோ, நம்ம என்ன பண்ணால் நம்ம அதில் ஜெயிப்போம்னு நம்ம மனசுக்கு தோணுதோ அதை தான் செய்யணும். இவன் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணி முன்னேறியிருக்கான், இவன் இந்த மிஸ் இந்த பிஸ்னஸ் பண்ணி ஜெயிச்சிருக்கான் அப்படிங்கிறதுனால நம்ம அதை செய்யக்கூடாது. நம்மளுக்கு என்ன வருமோ அதை பண்ணி நம்ம அதில் முன்னேறணும். இதுதான் இந்த கதையோட conclusion. இதுதான் நம்மளோட ரியல் வாழ்க்கைக்கும் ஒத்து வரும். நம்மளுக்கு என்ன வருமோ அதை தான் நம்ம பண்ணணும். அதுலேயே நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், நம்மளால் என்ன பெட்டராக கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுத்து நம்ம வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம். நம்மளோட முயற்சிக்கு இன்றைக்கி பலன் கிடைக்கலனாலும் என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். நம்மளோட முயற்சியை பெஸ்ட்டாக கொடுத்துட்டே இருப்போம். கடவுள் கடவுள் அருளால் அது கண்டிப்பாக அந்த முயற்சி வெற்றி அடையும், நம்மளும் முன்னேறுவோம். இதுதான் இந்த கதையோட conclusion. நம்மளோட வாழ்க்கைக்கு இது ரொம்ப பொருந்துற மாதிரி ஒரு கதையாக தான் இருக்குது. எனக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களோட நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நாளைக்கு இன்னொரு கதையோடு நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த அமாவாசை திதி அண்ட் அனுமன் ஜெயந்தி இந்த சிறப்பு நாளில் நம்ம வீட்டில் உப்பு தீபம் ஏற்றுனீங்கன்னா ரொம்ப சிறப்பானது. ஸோ அனைவரும் இந்த உப்பு தீபம் ஏற்றி மகாலட்சுமியின் அருளை பெற நானும் உங்களை கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் ரொம்ப நன்றி. பாய்.